என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கடைசி நாட்களில் அநேக குடும்பங்கள் உடைந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? கணவன் மனைவிக்குள் விவாகரத்து என்கிற காரியங்கள் பெருகி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? புரிந்து கொள்ளுதல் என்கிற ஒரு காரியத்தில் அவர்கள் வளர்ந்து வரவில்லை என்று சொல்லி நாம் சொல்லலாம். அதுவும் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம்தான். ஆனால் மிக முக்கியமான ஒரு காரணம் ஒன்று இருக்கிறது. விவாகரத்துக்கள் பெருகுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், கணவன் மனைவிக்கு செய்கிற துரோகம், மனைவி கணவனுக்கு செய்கிற துரோகம், கள்ள தொடர்புகள் என்கிற மிக மோசமான ஒரு பாவம் இந்த கடைசி நாட்களில் பெருகி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? துணிந்து பல பேர் துணிகரம் கொண்டு தவறான நபர்களோடு கூட அந்தரங்கத்தில் பாவத்தை செய்து கொண்டிருக்கிறதை நாம் வெளியரங்கமாய் பார்த்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்களுக்கு எந்த சமயத்திலும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இடம் கொடுக்கவே கூடாது. ஏனென்று சொன்னால், உங்கள் குடும்ப வாழ்க்கையை கர்த்தருடைய ஆவியானவர் எதோடு கூட ஒப்பிட்டு காட்டுகிறார் தெரியுமா? மல்கியா தீர்க்கதரிசன புத்தகத்தில் இரண்டாவது அதிகாரத்தில் பதினான்காவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். கணவனிடத்தில் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. அது எப்படிப்பட்டது? உன் உடன்படிக்கையின் மனைவியும் ஆகிய என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். அப்படி என்று சொன்னால் கணவன் மனைவி என்கிற ஐக்கியம் ஒரு உடன்படிக்கைக்கு உட்பட்டது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அது வெறுமனே ஒரு மனுஷனும் ஒரு மனுஷியும் செய்த உடன்படிக்கையை மாத்திரம் குறிக்கிறதல்ல. அந்த இரண்டு பேரும் இணைந்து தேவ சன்னிதானத்தில் தேவனோடு கூட அவர்கள் செய்த உடன்படிக்கையை அது காட்டுகிறது பாருங்கள். இதில் யாரோ ஒரு நபர் கள்ள தொடர்பில் ஈடுபடுவார்கள் என்று சொன்னால், துரோகம் செய்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஒரு மனிதனுக்கும் மனுஷிக்கும் நடுவில் மாத்திரம் உடன்படிக்கையில் முறிவை ஏற்படுத்துவது மாத்திரமல்ல, தேவனோடு அவர்கள் செய்த உடன்படிக்கையிலும் ஒரு முறிவை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, உன் மனைவியை தவிர்த்து ஏன் தவறான நபர்களோடு கூட உனக்கு தொலைபேசி உரையாடல், ஏன் அவர்களோடு கூட தேவையற்ற சேட்டிங்ஸ், இவைகளெல்லாம் கள்ள தொடர்புக்கு நேராய் நடத்தும் என்பதை மறந்து போய்விடாதிருங்கள். அப்படி என்று சொன்னால் அந்த உடன்படிக்கையை நீங்கள் உடைக்க போராடி கொண்டிருக்கிறீர்கள். உடன்படிக்கையை உடைக்கிற எந்த மனிதனானாலும் எந்த மனுஷியானாலும் தண்டனைக்கு தப்பி போவதில்லை என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, தேவனோடு கூட நீங்கள் இணைந்து உடன்படிக்கை செய்திருக்கிறீர்கள். அதில் உண்மையுள்ளவர்களாயிருங்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையை ஆளுகை செய்யும் பொழுது நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்க ஆரம்பிப்பீர்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையை ஆளுகை செய்யட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.